மெஜாரிட்டி ஆஃப் ஃபார்வர்டு கிளாஸஸ், நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரம் கொண்டிருந்தவர்கள், பணப்புழக்கத்தில் அதிகமாக வைத்திருந்தவர்கள், பிராமணர்கள், இதை உருவாக்கியவர்கள், இது மாதிரியான ஒரு கோட்பாட்டை உருவாக்கியவர்கள், இவங்க மூணு பேர் தான் இன்னைக்கு எழுபத்தி ஏழு சதவீதம் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து தான் நான் என்ன பண்ணணும், நான் என்ன சாப்பிடணுங்கிறத முடிவு பண்றாங்க. வெறும் இருபது சதவீதமே இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். இது சரியா? அப்ப இந்த இடத்துல தான் தனிநபர் மசோதாவை நம்மளுடைய வில்சன் அண்ணன் அவர்கள் பாராளுமன்றத்தில் நாடல் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது சரிதானே? அப்ப ஷெட்யூல் காஸ்டா இருக்கக்கூடிய அந்த இருபது டு இருபத்தி மூன்று சதவீத மக்களுக்கான பிரதிநிதித்துவம் வேணும் இல்லைங்களா? அவன் தானே பூர்வகுடி இங்க. அவருக்காக யாருங்க பேசுறது? நீங்க அவங்கள மூணு சதவீதத்தை மட்டும்தாங்க நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க. என்னங்க நியாயம் அது? அவன் உணர்வுகளுக்கு எப்படி மதிப்பு இருக்கும்? ஏன் அவங்கள படிச்சவங்களே இல்லையா? இன்னைக்கு படிப்புங்கிறது எல்லாத்துக்கும் கிடைச்சிருச்சு இல்ல, கொண்டு வந்திருக்கோம்ல. அந்த தேர்வு முறையில நீங்க தேர்ந்தெடுக்க முடியாதா என்ன? அப்ப அந்த கொலீஜியம் ஏன் அவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டேங்குது? ஏன் ஒரு சாரார் முடிவா எடுக்கிறாங்க? இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தீங்கன்னா இன்னும் மோசமா இருக்கும். நீங்க என்ன இருக்கு, நம்ம எழுபது சதவீதம் பிசியா இருக்கும். அப்ப அந்த செக்டருக்குள்ள போய் பார்த்தோம்னா மீதி இருக்கக்கூடிய வகையில வெறும் மூன்று சதவீதம் தான் பிராமணர்கள் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஃபார்வர்டு காஸ்ட் எடுத்துக்கிட்டா இன்னும் கிட்டத்தட்ட ஏழு சதவீதத்துக்கு மேல வரல. நீங்க அதை என்ன சொல்ல சொல்றீங்க? அப்ப அவர்கள் தான் நமக்கு முடிவெடுப்பார்களா? அதை ஏற்க முடியுமா? அப்ப changes need of the hour, இது பரிசீலனை செய்யப்பட வேண்டும். மூன்று விதங்கள்ல பரிசீலனை செய்யப்பட வேண்டும். ஒன்று, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நீதிபதிகள் தமிழ்நாட்டினுடைய தன்மை தெரிந்தவர்களாக, எங்களுடைய மக்களின் உணர்வுகளை புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய பேக்ரவுண்ட் செக்கும் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். எந்த நீதிபதி நியமனமாக இருந்தாலுமே சரி. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி எப்படி வந்து இவ்வளவு கான்ஸ்டியூஷன் நீங்க வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல இன்னைக்கு படித்தவர்கள் வந்து விட்டார்கள். அவர்களுக்கும் தேர்வினை வையுங்கள். தேர்வு செய்யப்படுகின்ற முறைகளை மறு சீர்திருத்தம் செய்யுங்கள். செய்து அதுல பாஸ் ஆகி வர்றவங்களை அந்த ரெப்ரசன்டேஷனை நீங்க கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிரமம்? நீங்க ஐஏஎஸ்க்கு அதை சொல்றீங்க, எம்எல்ஏ செலக்ட் ஆகிறதுல அதை சொல்றீங்க, இந்த நாடை ஆள்பவர்களுக்கு சொல்றீங்க. நீங்க ஜுடிஷியல்ல மட்டும் ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதுல தானே பிரச்சனையே வருது இப்ப. அப்ப இந்த சீர்திருத்தங்களுக்கான காலம் முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஒலித்திருக்கிறது.